அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஓமப்பொடியை ரெடி பண்ணிவிட்டு அதை வச்சு நம்ம சூப்பரான மிக்சர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓமப்பொடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட ஓமத்தை ஒரு வெந்நீரை விட்டு ஒரு 1 ஹவர் கிட்ட ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸ் டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து கால் டம்ளர் அரிசி மாவு. நீங்கள் அரிசி மாவு கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சது எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான் கால் டம்ளர் எடுத்திருக்கேன். இதுதான் ரேஷியோ. நீங்கள் ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திங்கன்னா கால் டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த ரேஷியோவில் போட்டு பண்ணால் சரியாக வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்க போகிறோம். எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டம்னாலே நம்ம எல்லாத்தையும் சலிச்சுட்டு யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கடலை மாவை சலிச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். டம்ளர் அப்சைட் டவுனாக கவுத்திட்டு இந்த மாதிரி பண்ணும்போது செதறாமல் சலிச்சு வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கப்புறம் நம்ம அதில் அரிசி மாவு அதையும் வந்து சலிச்சுப்போம். ரெண்டையும் ஒன்றாவே மேலே மேலேயே சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு மாவையும் நம்ம வந்து சலிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் நான் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கூடவே இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஓமப்பொடி பண்ண போகிறோம். அதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம சூடான எண்ணெய் விட போகிறோம். நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயை கடாயில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நுரைச்சி வரணும் நம்ம எண்ணெயை விடும்போது. அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக ஒரு ஓமப்பொடி. அதனால தான் இந்த மாதிரி எண்ணெய் விட்டு பண்ணுறோம். சூடான எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்து போட்டு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பதம் செக் பண்ணுறதுக்கு கையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிட்டு விட்டிங்கன்னா கையில் வந்து பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு பதம் இருந்ததுன்னா நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஓமம் தண்ணி ஆட் பண்ணலாம். 1 ஹவர் ஓமத்தை ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அதை ஃபில்டரில் இந்த மாதிரி வடிகட்டிட்டு அதோட தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஓமப்பொடி பண்ண போகிறனால ஓம வாசனையோட எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கோம், ஓம வாட்டர். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாதாரண தண்ணியை சேர்த்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கலந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கணும். ரொம்ப வந்து டக்குன்னு தண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சஸில் தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஓமப்பொடி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஓமப்பொடி அச்சை ரெடியாக வந்து போட்டு வச்சுருக்கோம். உள்ளே வந்து கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கோங்க. எண்ணெயை தடவிட்டு சைடெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இதில் மாவை வேணுங்கிற அளவு மாவை போட்டுக்கலாம். இப்போ நம்ம புளிய ஆரம்பிச்சிருவோம்.
எண்ணெயை பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு புளிங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஓமப்பொடி புளிய ஆரம்பிக்கலாம். நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்னு. கொஞ்சம் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அமுக்குனாலே போதும், அருமையாக வந்துடும். டைம் ஆக ஆக பாருங்கள் ஓசையெல்லாம் அடங்கி மேலே அப்படியே அந்த லேயர் தெரியும். மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. சட்டுன்னு 1 or 2 minutes தான் ஓமப்பொடி டக்குன்னு ரெடியாகி வந்துடும். பாருங்கள், அடுத்த சைடு ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு ஃபில்டரில் போட்டுருங்க. எண்ணெய் எல்லாம் ட்ரை ஆகி வரட்டும். ஃபில்டரில் ஆட் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொன்றும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே அருமையாக வரும். இதே ரேஷியோவில் நீங்கள் போட்டு பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கனாலே ரொம்பவே சூப்பராக வரும். அதுவும் நம்ம சூடான எண்ணெயை விட்டு கலந்தனால நல்ல ஓமப்பொடி பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், பர்ஃபெக்டான டெக்ஸ்டரில் வந்திருக்கு. அப்படியே திருப்பி போட்டுடலாம். லைட்டாக அந்த ஓசை அடங்கினாலே போதும், நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி. பாருங்கள், ரெடி ஆயாச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி ஓமப்பொடியை பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுப்போம். பாருங்கள், ஓமப்பொடியை பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் மேலாக கருவேப்பிலையை கொஞ்சமாக பொரிச்சு போட்டாச்சு. இப்போ நம்மளோட ஓமப்பொடி ரெடி ஆயாச்சு. அடுத்து நம்ம மிக்சரில் சேர்க்குறதுக்கு இப்போ நம்ம ரிப்பன் பண்ணி உள்ளே சேர்க்க போகிறோம். ரிப்பன் பக்கோடா பண்ணி அதுக்கு வந்து நான் முதல்ல பொட்டுக்கடலை மாவை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு பொட்டுக்கடலை மாவாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1 டம்ளர் அரிசி மாவு, 1/4 டம்ளர் கடலை மாவு, 1/4 டம்ளர் பொட்டுக்கடலை மாவு, இதுதான் ரேஷியோ. இதே மாதிரியே சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுட்டு ரெடியாக எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், அரிசி மாவு, கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு மூணையுமே வந்து சல்லடையில் சலித்து ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரிப்பன் பக்கோடாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஓமப்பொடிக்கு தனியாக போட்டிருக்கோம். இப்போ ரிப்பனுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி ரெட் சில்லி பவுடர் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. அதே ப்ரொசீஜர், சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். இந்த அளவுக்கு வந்தாலே பிரமாதமாக வரும். ஸ்பூனை வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி தேவையான அளவு சாதாரண தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை பேட்சஸில் சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக கலந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து எடுக்கணும். எவ்வளோ சாஃப்டாக கெட்டியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது புளியறதுக்கு ரிப்பன் அச்சை மாற்றிட்டு அதே மாதிரி உள்ளே கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை உள்ளே போட்டுடலாம். இப்போ அதே மாதிரி நம்ம எண்ணெயில் புளிய ஆரம்பிச்சிருவோம். எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. அப்படியே நீள நீளமாக புழிஞ்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்னு ரிப்பன். இதுவும் சட்டுன்னு 1 or 2 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பண்ணுங்கள். கொஞ்சம் ஓசை அடங்கினதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக வந்திருக்குன்னா அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மொத்தமாக ரெடி ஆகி வரட்டும்.
இப்போ நம்மளோட ரிப்பன் ரெடி ஆயாச்சு, எடுத்துடலாம். அவ்வளோ கலர்ஃபுல்லாக ரிப்பன் பக்கோடா பிரமாதமாக வந்திருக்கு. அதே மாதிரி ஃபில்டரில் போட்டுருங்க. எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் ட்ரைன் ஆகட்டும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுக்குமே நம்ம ரிப்பன் பக்கோடாவை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓமப்பொடி ஆல்ரெடி பண்ணிட்டோம். இப்போ ரிப்பன் பக்கோடாவும் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருவோம். அடுத்தது மிச்சருக்கு தேவையான மீதி எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துடலாம். நான் ஒரு கப்பு மெஷர்மெண்ட் எடுத்தேன். அதே கப்லேயே நம்ம வரிசையாக இப்போ எல்லாத்தையும் நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி லேசாக அந்த ஒரு வெடிக்கிற சவுண்டு வரும். அந்த அளவுக்கு வந்ததும் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதுவும் வந்து பாருங்கள், எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வந்து நான் அவல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் திக்கான அவல், லேசான அவல் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவல் வந்து போட்டோன்னே டக்குன்னு பொரிஞ்சு ரெடியாகி வந்துடும். அதே மாதிரி அவல் பொரிஞ்சதுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், பிரமாதமாக பொரிஞ்சு வந்திருக்கு. எடுத்து வச்சிடலாம். எவ்வளோ ரோஸ்ட்டாக ரெடியாகிருக்கு பாருங்கள். எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு வெளியே எடுத்து வச்சுருங்க. அடுத்தது வந்து நான் இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இதை வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முந்திரி பருப்பு செவக்க பொரிஞ்சதும் தனியாக எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட்டாக இதில் நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருவோம். கருவேப்பிலையை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூட்டுலேயே கருவேப்பிலையை சேர்த்தாலே நல்லா ரெடியாகி வந்துடும். இப்போ நம்ம மிச்சருக்கு ரெடி பண்ணது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மிக்சிங் பவுலில் சேர்த்து நம்ம வரிசையாக பண்ணால் அருமையான மிக்சர் ரெடி ஆகிடும். ஓமப்பொடியை ஃபஸ்ட்டு நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பொரித்த ஓமப்பொடியை போட்டுட்டு கையை வச்சு இந்த மாதிரி லைட்டாக உதுத்து விட்டுக்கோங்க. மிக்சர் மாதிரி எவ்வளோ கிறிஸ்பியான கன்சிஸ்டன்சியில் பிரமாதமாக வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி ஓமப்பொடியும் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ரிப்பன் போட்டிருக்கோம். ரிப்பனும் கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கையை வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது மீதி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அவல், முந்திரி பருப்பு, அதோட கூடவே லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை. இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஓமப்பொடிக்கும் ரிப்பனுக்கும் தனித்தனியாக உப்பு போட்டோம். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அவல்லாம் சேர்த்தனால கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கணும். அப்போ தான் உப்பு நல்லா சேர்ந்து வரும். எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவு கலந்துட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. நல்லா பைண்டாகி வரும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட்டாக நான் இன்னும் கார்னிஷ்காக கொஞ்சம் கருவேப்பிலையை அப்படியே பொரிச்சு போட்டுக்கிறேன். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓமப்பொடி பண்ணி ரிப்பன் பண்ணி மீதி தேவையானது எல்லாத்தையும் பொரித்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அருமையான மிக்சர் ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.